Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே அரசு பள்ளியில் சேர வரும் புதிய மாணவ மாணவிகளுக்கு மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருமங்கலம் அருகே உச்சப்பட்டி கிராமத்தில் உள்ள ஊராட்சிய ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாணவர் சேர்க்கையொட்டி உற்சாகம் கரை புரண்டது. புதிதாக பள்ளியில் சேரும் மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் திலகமிட்டு ஆர்வத்துடன் வரவேற்றார்கள். அம்மன், கிறிஸ்துமஸ் தாத்தா, பஃபூன் வேடமிட்டு காத்திருந்த மூத்த மாணவர்கள் புதிய மாணவ மாணவிகளை உற்சாகம் பொங்க வரவேற்றார்கள். இதனால் அரசு பள்ளியில் சேருவதற்கு மாணவ மாணவிகள் பெற்றோர் ஆர்வம் காட்டினர்.
ஒவ்வொரு ஆண்டும் வந்து இது மாதிரி நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். இதனால மாணவர்கள் அரசு பள்ளியாக இருந்தால் கூட மாணவர்களோட சேர்க்கை எங்கள் பள்ளியில் அதிகமாகிக்கிட்டே வருது. போன தடவை வந்து இரநூத்தி நாற்பது பிள்ளைங்க இருந்தாங்க. இந்த தடவை இரநூத்தி நாற்பத்தஞ்சு பிள்ளைங்களா இருக்காங்க. இன்னும் வர காலத்தில் வந்து இந்த மாதிரி முயற்சிகள் மூலமாக மா மாணவர்களோட மனம் கவரும் வகையில் முதல் நாளே அவங்க சந்தோஷமாக வரணுன்றதுக்காக இப்படி ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு பண்ணோம்.
புதிய மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக செல்ஃபி ஸ்டாண்ட் வைத்து போட்டோ எடுத்து ஆசிரியர்கள் வினோத முறையில் வரவேற்பளித்தனர். மேலும் பள்ளியில் சேர்த்த முதல் நாளே அரசு வழங்கிய புதிய பாடத்திட்ட புத்தகங்களை மாணவ மாணவியருக்கு ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.